கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை ஆங்கில அகராதியின் அடிப்படையில் அகர வரிசையில் எழுதி முதலில் வரும் வார்த்தையை தேர்ந்தெடுக்க. Yellow, table, apple, plate. இந்த நான்கு வார்த்தைகள்ல முதல் எழுத்துக்களை மட்டும் பாருங்க. Y, T, A, P. இதுல ஆங்கில அகராதி வரிசைப்படி, அதாவது ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல முதல்ல வரக்கூடிய எழுத்து எதுன்னு பாருங்க. ஏ. அப்படின்னா இங்க முதல்ல வரக்கூடிய வார்த்தை apple. Examination, association, legislation, foundation. இப்ப இந்த நான்கு வார்த்தைகள்ல முதல் எழுத்துக்களை மட்டும் எடுத்துக்கோங்க. E, A, L, F. இப்ப இத ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல பார்க்கும்போது முதல்ல வரக்கூடிய எழுத்து ஏ. அப்படின்னா முதல்ல வரக்கூடிய வார்த்தை அசோசியேஷன். கொடுக்கப்பட்ட வார்த்தைகள் ஷார்ட், ஷோர், ஷர்ட், ஷவுட். இங்க கொடுக்கப்பட்ட நான்கு வார்த்தைகள்ல முதல் எழுத்து பாருங்க, எல்லாமே எஸ்ல இருக்கு. இதை வச்சு நம்ம அகர வரிசை எழுத முடியாது. இரண்டாவது எழுத்தை செக் பண்ணுங்க, எல்லாமே ஹெச்ல இருக்கு. அப்ப இதுவும் நமக்கு அகர வரிசை எழுத முடியாது. இப்ப மூன்றாவது எழுத்தை பாருங்க, ஓ, ஓ, ஐ, ஓ. இப்ப இந்த நான்கு எழுத்துக்கள்ல முதல்ல வரக்கூடிய எழுத்து எதுன்னு பாருங்க, ஐ தான். அப்படின்னா இங்க அகர வரிசையில முதல்ல வரக்கூடிய வார்த்தை எதுவா இருக்கும்? Shirt. Women, wood, world, wound. இப்ப இந்த நான்கு வார்த்தைகள்ல முதல் எழுத்து பாருங்க, எல்லாமே டபிள்யூன்னு தான் இருக்கு. அகர வரிசை எழுத முடியாது. இரண்டாவது எழுத்துக்களை பாருங்க, எல்லா வார்த்தையிலையுமே ஓ தான் இருக்கு. அகர வரிசை எழுத முடியாது.
அப்ப அடுத்ததா மூன்றாவது எழுத்தை செக் பண்ணலாம். M O R U. இப்ப இந்த 4 எழுத்துக்கள்ல முதல்ல வரக்கூடிய எழுத்து எதுவா இருக்கும்? எம். அப்படின்னா நமக்கு அகர வரிசைப்படி முதல்ல வரக்கூடிய வார்த்தை எதுவா இருக்கும்? விமன். ஆங்கில அகராதியின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தைகளின் சரியான வரிசையை தேர்ந்தெடுக்க. கொடுக்கப்பட்ட 4 வார்த்தைகள் பாருங்க. ஆக்குபேஷன், பாலஸ்தீனியன், மேகசின், லிட்ரேச்சர். இப்ப இந்த 4 வார்த்தைகள்ல முதல் எழுத்துக்களை எடுத்து நாம அகர வரிசைப்படி எழுதலாம். O P M L. இதுல முதல்ல வரக்கூடிய எழுத்து எதுவா இருக்கும்? எல். அப்ப முதல்ல நாம எழுத வேண்டிய வார்த்தை லிட்ரேச்சர். அடுத்து வரக்கூடிய எழுத்து எம். அப்ப இரண்டாவதா நம்ம எழுத வேண்டிய வார்த்தை மேகசின். அடுத்து மூன்றாவதா வரக்கூடிய எழுத்து பாருங்க, ஓ. அப்படின்னா நம்ம எழுத வேண்டிய வார்த்தை ஆக்குபேஷன். நான்காவதா வரக்கூடிய எழுத்து தான் பி. அப்ப நம்ம கடைசியா எழுத வேண்டியது பாலஸ்தீனியன். அப்போ நம்ம அகர வரிசைப்படி அரேஞ்ச் பண்ணினோம் அப்படின்னா என்ன வரிசை கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா D C A B. இப்ப சரியான விடை D C A B. Ingredient, aircraft, helicopter, grandfather. இந்த 4 வார்த்தைகள்ல முதல்ல இருக்கக்கூடிய எழுத்துக்களை செலக்ட் பண்ணுங்க. இதுல முதல்ல வர வேண்டிய எழுத்து எது பாருங்க? ஏ. அப்படின்னா நம்ம முதல்ல எழுத வேண்டிய வார்த்தை ஏர்கிராஃப்ட். அடுத்து வர வேண்டிய எழுத்து ஜி. இப்ப இரண்டாவதா எழுத வேண்டிய வார்த்தை கிராண்ட்ஃபாதர். அடுத்து வர வேண்டிய எழுத்து ஹெச். இப்ப மூன்றாவதா எழுத வேண்டிய வார்த்தை ஹெலிகாப்டர். அப்ப நான்காவதா வர வேண்டிய எழுத்து ஐ. அப்ப நம்ம எழுத வேண்டிய கடைசி வார்த்தை இன்கிரீடியன்ட். அரேஞ்ச் பண்ண வேண்டிய வரிசை B D C A. அப்ப சரியான option B D C A. College, class room, chocolate, commission. இப்ப இந்த 4 வார்த்தைகள்ல முதல் எழுத்துக்கள் பாருங்க, எல்லாமே சீன் இருக்கு. அப்ப இதை வச்சு நம்ம அகர வரிசை எழுத முடியாது. இப்ப இரண்டாவது எழுத்துக்களை பாருங்க. அப்ப இதுல முதல்ல வரக்கூடிய எழுத்து எதுவா இருக்கும்? ஹெச். அப்ப நம்ம முதல்ல எழுத வேண்டிய வார்த்தை சாக்லேட். அடுத்து வரக்கூடிய எழுத்து எல். அப்ப இரண்டாவதா நம்ம எழுத வேண்டிய வார்த்தை கிளாஸ் ரூம். இப்ப அடுத்த இரண்டு வார்த்தைகளுமே பாருங்க, ஓங்கிற எழுத்தை தான் வச்சிருக்கு. இப்ப இதை வச்சு நம்ம எது முதல்ல வரும்னு சொல்ல முடியல. மூன்றாவது எழுத்தை செக் பண்ணுங்க. அப்ப இதுல முதல்ல வரக்கூடிய வார்த்தை எதுவா இருக்கும்னு பாருங்க, எல். அதனால நம்ம மூன்றாவதா எழுத வேண்டிய வார்த்தை காலேஜ். கடைசியா எழுத வேண்டிய வார்த்தை கமிஷன். அப்ப நம்ம அரேஞ்ச் பண்ணின ஆர்டர் பாருங்க, C B A D. இப்ப சரியான விடை C B A D.
German, Christmas, government, curriculum. இப்ப இந்த நான்கு வார்த்தைகள்ல முதல்ல இருக்கக்கூடிய எழுத்துக்களை செலக்ட் பண்ணுங்க. இரண்டு இரண்டு வார்த்தைகள் ஒரே எழுத்துல தொடங்கி இருக்கு. அப்ப இந்த ஜி சில முதல்ல வர வேண்டிய எழுத்து சி. அப்ப சில தொடங்கக்கூடிய இரண்டு வார்த்தைகளை மட்டும் செலக்ட் பண்ணிக்கலாம். இதுல இரண்டாவது எழுத்தை செக் பண்ணுவோம். இதுல முதல்ல வர வேண்டிய எழுத்து எதுவா இருக்கும்? ஹெச். அப்படின்னா நம்ம முதல்ல எழுத வேண்டிய வார்த்தை கிறிஸ்மஸ், இரண்டாவதா எழுத வேண்டிய வார்த்தை கரிக்குலம். இப்போ ஜில தொடங்கக்கூடிய இரண்டு வார்த்தைகளை எடுத்துக்கோங்க. இதுலயும் இரண்டாவது எழுத்தை செக் பண்ணுங்க. இதுல முதல்ல வர வேண்டிய எழுத்து இ தான். அப்ப நம்ம மூன்றாவதா எழுத வேண்டிய வார்த்தை ஜெர்மன். இப்ப கடைசியா எழுத வேண்டிய வார்த்தை கவர்மெண்ட். அப்ப நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டிய வரிசை B D A C. எனவே சரியான option B D A C. Female, farmer, factor, fashion. இப்ப இந்த நான்கு வார்த்தைகள்ல முதல் எழுத்துக்களை பாருங்க, ஒரே மாதிரி இருக்கு. அதனால இரண்டாவது எழுத்துக்களை பாருங்க. இப்ப இதுல பாத்தீங்கன்னா நமக்கு மூன்று வார்த்தைகளுமே ஏ அப்படிங்கிற எழுத்தை வச்சிருக்கு. ஒரு வார்த்தை மட்டும்தான் ஈங்கிற எழுத்துல தொடங்கி இருக்கு. அப்ப கண்டிப்பா அதுதான் நம்ம கடைசியா எழுத வேண்டிய வார்த்தையா இருக்கும். ஏன்னா ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல ஏ தான் ஃபர்ஸ்ட் வரணுமா. இப்ப இந்த மூன்று வார்த்தைகள்ல எது முதல்ல வரணும் அப்படிங்கறத செக் பண்ண மூன்றாவது எழுத்தை செக் பண்ணுங்க. இதுல முதல்ல வர வேண்டிய எழுத்து எதுவா இருக்கும்? சி. அப்படின்னா நம்ம முதல்ல எழுத வேண்டிய வார்த்தை ஃபேக்டர். அடுத்து வர வேண்டிய எழுத்து ஆர். அப்ப நம்ம எழுத வேண்டிய வார்த்தை ஃபார்மர். அடுத்ததா நமக்கு வர வேண்டிய எழுத்து எஸ். அப்ப மூன்றாவதா எழுத வேண்டிய வார்த்தை ஃபேஷன். நான்காவதா எழுத வேண்டிய வார்த்தை ஃபீமேல். இதை ஏற்கனவே நம்ம டிசைட் பண்ணி வச்சுட்டோம். எழுத வேண்டிய வரிசை சி பி டி ஏ. அப்ப சரியான ஆப்ஷன். இப்ப இந்த நான்கு வார்த்தைகள்ல முதல் எழுத்துக்கள் பாருங்க, எல்லாமே ஒரே எழுத்தா இருக்கு. அதனால இரண்டாவது எழுத்தை செக் பண்ணுவோம். இந்த எல் ஓல எந்த எழுத்து முதல்ல வரணும்னு பாருங்க. எல் தான் முதல்ல வரணும். அப்ப எல் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பிளான்ட் மட்டும் எடுத்துட்டு மூன்றாவது எழுத்தை செக் பண்ணுங்க. ஏ ஏன்னு அமைஞ்சிருக்கா. அப்ப இதை வச்சும் நம்மளால ஆன்சர் சொல்ல முடியல. இப்ப நான்காவது எழுத்து பாருங்க, எஸ் என். இதுல முதல்ல வர வேண்டிய எழுத்து என். எனவே நம்ம முதல்ல எழுத வேண்டிய வார்த்தை பிளான்ட். இப்ப இரண்டாவதா எழுத வேண்டிய வார்த்தை பிளாஸ்டிக். இப்ப மீதி இருக்கக்கூடிய இரண்டு வார்த்தைகளை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுல மூன்றாவது எழுத்தை செக் பண்ணுங்க, இ சி. இதுல முதல்ல எழுத வேண்டிய எழுத்து சி. அதனால நம்ம மூன்றாவதா எழுத வேண்டிய வார்த்தை பாக்கெட். இப்ப கடைசியா எழுத வேண்டிய வார்த்தை போயம். அப்ப நம்ம அரேஞ்ச் பண்ண வேண்டிய வரிசை என்னன்னு பாருங்க, சி ஏ டி பி. அப்ப சரியான ஆப்ஷன் C A D B.
Crucial, critical, criteria, criticism. இப்ப இந்த நான்கு வார்த்தைகள்ல முதல் எழுத்து பாருங்க, எல்லாமே சீனு தான் தொடங்கி இருக்கு. அப்ப இரண்டாவது எழுத்தை செக் பண்ணலாம், எல்லாமே ஆர்னு தான் இருக்கு. அப்ப மூன்றாவது எழுத்தை எடுத்துக்கோங்க. இப்ப இதுல பாத்தீங்கன்னா ஐ தான் முன்னாடி வர வேண்டிய எழுத்து. இந்த மூன்று வார்த்தைகள்ல மட்டும் நான்காவது எழுத்தை செக் பண்ணுங்க, அதுவும் ஒரே மாதிரி இருக்கு. அப்ப ஐந்தாவது எழுத்தை செக் பண்ணுங்க, முதல்ல வர வேண்டிய எழுத்து இ. அப்படின்னா நம்ம முதல்ல தேர்ந்தெடுக்க வேண்டிய வார்த்தை கிரைட்டீரியா. இப்போ மீதி இருக்கக்கூடிய இரண்டு வார்த்தைகள் பாருங்க, ஐல இருக்கா, அதோட அடுத்த எழுத்தை செக் பண்ணுங்க, ரெண்டுமே சீன் இருக்கு. அப்படின்னா அடுத்த எழுத்துக்கு போயிடலாம். இதுல முதல்ல வர வேண்டிய எழுத்து ஏ, எனவே இரண்டாவது வார்த்தை கிரிட்டிக்கல். இப்ப மூன்றாவதா எழுத வேண்டிய வார்த்தை கிரிட்டிசிசம், கடைசியா எழுத வேண்டிய வார்த்தை குரூஷியல். அப்ப நாம தேர்ந்தெடுக்க வேண்டிய வரிசை C B D A. இப்ப சரியான ஆப்ஷன் C B D A.